சார், முருகன் மாநாடும் ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
அதான் நான் என்ன பதிவு பண்ணிட்டேன் நிறைய, அது இப்பயும் பதிவு பண்றேன். எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, பயமும் இல்லை. அது முழுக்க முழுக்க சங்கிகள் நடத்துகின்ற மாநாடு, அது அரசியல் மாநாடு. அதற்கும் திருக்கோயில் சார்புகின்ற நிகழ்ச்சிகளுக்கும் பல வேறுபாடுகள் இருக்குது.
சேகர்பாபுவும் வரட்டும், நாங்களா வர வேணாம்னு சொன்னோம். காவி வேட்டி கட்டின்னு ஊரை ஏமாற்றி சுற்றிட்டு இருக்கிறாருல, வரட்டும்.
பொது பயணங்கள் நடத்தும் போது அரசியல்வாதம் இல்லை, இவங்க இதில் நடத்துறது அரசியல்.
இல்லைங்க, நீங்கள் அரசியல் வாசர் இருக்குது, இது இருக்குது. உண்டியல் காசு எடுத்து தான் நடத்துறீங்க. எங்களை மாதிரி சொந்த காசு போட்டு நடத்தலையே. உண்டியல்ல இருந்து காசு எடுத்து அந்த உண்டியல் காசை அபகரித்து தானே அறநிலைய அபகரிப்புத்துறை நடந்துகிட்டு இருக்குது. நாம் உண்டியலில் காசு போடுறது எதுக்காக போடுறோம்? இவங்க முந்திரி போக்கடை வாங்கி சாப்பிட்றதுக்கும் இவருடைய இன்னோவா காரில் டீசல் போடுறதுக்குமா நீங்கள் உண்டியலில் காசு போடுறீங்க? கோவிலை டெவலப் பண்ணணும்னு போடுறோம். ஒரு கோயிலை டெவலப் பண்ணியிருக்காங்களா? எத்தனையோ கோவிலை அறநிலையத்துறை அழித்திருக்கிறது. ஒரு கோவிலையாவது அறநிலையத்துறை கட்டியிருக்கிறதா? அதனால் சேகர் பாபுலாம் பேசக்கூடாது. விருப்பப்பட்டால் வரட்டும் மாநாட்டுக்கு. நாங்கள் வந்து அழைக்கிறேன், இந்த நேரத்தில் அழைக்கிறேன். இன்னும் 2-3 நாள் இருக்குது, வர சொல்லுங்கள். சேகர் பாபு அவர்களும் வரட்டும்.
முதலமைச்சர்.